கனடாவின் ரொரன்ரோவில் ஆ*யுதமுனையில் ஒரு வாகன சாரதியிடமிருந்து காரை கொள்ளையடித்த சம்பவம் தொடர்பாக போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த சம்பவம் கிப்லிங் அவன்யூ மற்றும் நோர்த் குயின் வீதி பகுதியில் இடம்பெற்றுள்ளது. 3 ஆண்கள் மற்றும் ஒரு பெண் 2023 மாடல் சாம்பல் நிற டொயோட்டோ RAV4 காரை திருடி அந்த இடத்தை விட்டு தப்பியோடியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாகன உரிமையாளர் காயமடைந்தாரா என்பதற்கான தகவல் இதுவரை வெளியிடப்படவில்லை. சம்பவம் நடந்த சில மணி நேரங்களுக்கு பிறகு திருடப்பட்ட அந்த வாகனம் ஒக்வில் பகுதியில் உள்ள கட்டுமான தளத்தில் மோதி விபத்தில் சிக்கியது. விபத்து இடம்பெற்ற இடத்திலிருந்து 4 சந்தேக நபர்களும் கால்நடையாக தப்பி ஓடியதாக போலீசார் தெரிவித்தனர். இதில் ஒருவர் பெண் சந்தேக நபர் அருகிலேயே ஹல்டன் பிராந்திய போலீசாரால் கைது செய்யப்பட்டு தற்போது டொரண்டோ போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். விசாரணை ஆரம்ப நிலையில் இருப்பதாகவும் மேலும் தகவல் தெரிந்தவர்கள் போலீசாரிடம் உடனே தகவல்களை வழங்குமாறு கேட்டுக் கொண்டுள்ளனர். இந்த கொள்ளை மற்றும் விபத்து சம்பவம் தொடர்பாக போலீசார் தீவிர விசாரணையில் ஈடுபட்டு வருகின்றனர்.